Hello friends, welcome to any time offer channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது organza saree, full saree collection with குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு golden saree and silver zari blouse pieces கொடுத்துருப்பாங்க. ஆர்கன்சா மெட்டீரியல் ரொம்பவே ஸ்டன்னிங் லுக்காக இருக்கும். ஒரு பார்ட்டி வியர் சாரீ தான் இது. ப்ரைஸிங் கேட்டிங்கன்னா உண்மையாகவே வந்து ஷாக் ஆகிடுங்க. அந்த மாதிரி ப்ரைஸிங் தான். வெறும் டூ ஃபிஃப்டி தான் சாரியோட காஸ்ட்டு. ரிடக்ஷன் offer தான் இதுவுமே போட்டிருக்கோம். ஸோ நல்ல ஒரு பிங்க் ஷேடு இது. ஃபுல்லாகவே இதுதான் டிசைன் பாருங்கள். இதே மாதிரி தான் உங்களுக்கு கோல்டன் சாரீ வெறும் டூ ஃபிஃப்டி தான். மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குயிக்காக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து கலர்ஸுமே பார்க்கலாம். இது வந்து வீடியோவில் இருக்கிற கலரை விட கொஞ்சம் டார்க்காகவே இருக்கும். ரொம்பவே சூப்பராக சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் எக்ஸாக்ட் கலர். டீசெண்டாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா சாரீ வியர் பண்ணுற லுக் தான் கண்டிப்பாக இருக்கும். நைட் டைம்லலாம் வியர் பண்ணிங்கன்னா லுக் வைஸ் ரொம்பவே ஸ்டன்னிங்காக இருக்கும். வெறும் டூ ஃபிஃப்டி. ஸோ இதில் வர கலர்ஸ் பாருங்கள். ஒரு சூப்பரான ப்ளூ ஷேடு இது. Super red colour. ஒரு பார்ட்டி வியர் சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணுற மாதிரி சாரீ தான் இது. டெய்லி யூசஸ்க்குமே கட்டி கட்டிக்கலாம் நீங்கள். இதுவுமே ஒரு peacock blue shade. Super stunning magenta shade. Beautiful mustard colour. So அடுத்த சாரீ க்ரீன் கலர். லைட் க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் பேரட் க்ரீன் ஷேட்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான் இது. All two fifty only. Thanks for வாட்சிங்.